பொதுக்காலம் முதல் வார புதன்கிழமை ஆண்டவரே பேசும் உம் அடியேன் கேட்கிறேன் சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பத்து மற்றும் பத்தொன்போதிலிருந்து இருபது உடைய அந்நாட்களில் சிறுவன் சாமுவேல் ஏலியின் மேற்பார்வையில் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து வந்தான் அந்நாட்களில் ஆண்டவரின் வார்த்தை அரிதாக இருந்தது காட்சியும் இல்லை அப்பொழுது ஒரு நாள் ஏலி தம் உறைவிடத்தில் படுத்திருந்தார் கண்பார்வை மங்கிவிட்டதால் அவரால் பார்க்க முடியவில்லை கடவுளின் விளக்கு இன்னும் அணையவில்லை கடவுளின் பேழை வைக்கப்பட்டிருந்த ஆண்டவரின் இல்லத்தில் சாமுவேல் படுத்திருந்தான் அப்பொழுது ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார் அதற்கு அவன் இதோ அடியேன் என்று சொல்லி ஏலியிடம் ஓடி இதோ அடியேன் என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான் அதற்கு அவர் நான் அழைக்கவில்லை திரும்ப சென்று படுத்துக்கொள் என்றார் அவனும் சென்று படுத்து கொண்டான் ஆண்டவர் மீண்டும் சாமுவேல் என்று அழைக்க அவன் எழுந்து ஏலியிடம் சென்று இதோ அடியேன் என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான் அவரோ நான் அழைக்கவில்லை மகனை சென்று படுத்துக்கொள் என்றார் சாமுவேல் ஆண்டவரை இன்னும் அறியவில்லை அவனுக்கு ஆண்டவரின் வார்த்தை இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை மூன்றாம் முறையாக ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார் அவன் எழுந்து ஏலியிடம் சென்று இதோ அடியேன் என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான் அப்பொழுது சிறுவனை ஆண்டவர் தாம் அழைத்தார் என்று ஏலி தெரிந்து கொண்டார் பின்பு ஏலி சாமுவேலை நோக்கி சென்று படுத்துக்கொள் உன்னை அவர் மீண்டும் அழைத்தால் நீ ஆண்டவரே பேசும் உம் அடியேன் கேட்கிறேன் என்று பதில் சொல் என்றார் சாமுவேலும் தன் இடத்திற்கு சென்று படுத்து கொண்டான் அப்பொழுது ஆண்டவர் வந்து நின்று சாமுவேல் சாமுவேல் என்று முன்பு போல் அழைத்தார் அதற்கு சாமுவேல் பேசும் உம் அடியேன் கேட்கிறேன் என்று மறுமொழி கூறினான் சாமுவேல் வளர்ந்தான் ஆண்டவர் அவனோடு இருந்தார் சாமுவேலது வார்த்தை எதையும் அவர் தரையில் விழவிடவில்லை சாமுவேல் ஆண்டவரின் இறைவாக்கினராக நியமிக்கப்பட்டுவிட்டார் என்று தான் முதற் பெயர்சேபா வரையிலும் அனைத்து இஸ்ரேலரும் அறிந்து கொண்டனர் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் இயேசு பல்வேறு பிணிகளால் வருந்தியவரை குணப்படுத்தினார் மார்க் எழுதிய தூய் நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பது இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோப்பு யோவானுடன் சீமோன் அந்திரீயா ஆகியோரின் வீட்டுக்குள் சென்றார்கள் சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார் சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார் உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள் இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார் காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார் மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள் பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள் நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார் பல பேய்களை ஓட்டினார் அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேசவிடவில்லை விடவில்லை எசு விடியற் காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார் அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடி சென்றார்கள் அவரை கண்டதும் எல்லோரும் தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள் அதற்கு அவர் நாம் அடுத்த ஊர்களுக்குப் போவோம் வாருங்கள் அங்கு நாம் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும் ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார் பின்பு அவர் கலிலிய நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேயலை ஒட்டி வந்தார் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்